ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். நேற்று நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், இந்த மாதிரி சேனல் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால இன்னொரு சேனலில் கண்டினியூஷன் வீடியோ போடுவேன்னுட்டு. இப்போ வரைக்கும் சேனல் சரியாயிடுச்சான்னு தெரியல. பட் நேற்றும் இந்த சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், புது சேனல்லையும் வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டுமே பார்த்துருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப thanks. இன்னைக்கு இதோட கண்டினியூஷன் இந்த இந்த சேனல்லையே வரும். ஐயோ கடவுளே, இங்கே எதுக்கு வந்திருக்கோன்னு தெரியாமலேயே ரெண்டும் கண்ணை கண்ணை தின்னுட்டு இருக்குங்களே, என்னங்க பண்றது இவங்கள? போஸ்ட் போடலான்னு பார்த்தா இவங்கள வச்சுட்டு போஸ்ட் கூட போட முடியாது போல இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க மக்களே. யோ மாம்ஸ்,
ம் சொல்லு மச்சின்ச்சி.
யோ மாமா, இங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
ஓ நல்லாவே தெரியுமே.
ஐயோ கடவுளே, வீடியோல தான் இதுங்க தொல்லை தாங்கலைன்னா இங்கேயுமா? யோ மாமா, போஸ்ட் போடுறதுக்காக வந்திருக்கோம், இங்க சொல்லுங்க.
ம் சொல்லிட்டா போது.
அம்மா அருமை தங்கச்சி, கொஞ்சம் உங்க ஆள்கிட்ட சொல்லி மக்கள் கிட்ட பேச சொல்லுமா. ம் சொல்றேன்க்கா. மாமா
ம் சொல்லு பொண்டாட்டி.
அங்க நாம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு வந்துருவோம்.
ஓ கண்டிப்பா, நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் மறுபேச்சு பேசுவேனா? வா பொண்டாட்டி பேசலாம்.
அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதுங்க ரெண்டும் கொஞ்சம் பித்து பிடிச்சி போயிடுச்சுங்க, வீடியோல இருந்து வெளியிலே வரமாட்டுதுங்க, பாத்துக்கோங்க. சரி விடுங்க, இப்போ எங்க மாமா பேசுவாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோச்சிக்காதீங்க, சும்மா ஒரு ஃபன்னு தான். காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என் மச்சன்ச்சி சொன்ன மாதிரி நேற்று கொஞ்சம் சேனல் வந்து ப்ராப்ளமாக இருந்தது. ஆனாலும் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், பட் போயிருக்கு. புது சேனல்லையும் நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம், அதையும் பார்த்துருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், thanks.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப thanks புது சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்ததுக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். ஏய் இருடி அனன்யா, நம்ம சொல்ல வேணாம், அதையும் மாம்ஸ் வாயிலே சொல்லட்டும். ஆமா நீங்களே சொல்லிடுங்க மாமா.
ஆமா மேம், நீங்களே சொல்லிடு.
என்ன அந்த முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட செகண்ட் சேனலில் நியூ ஸ்டோரி போடலான்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். போடலாமா வேணாவா? நீங்கள் எது சொல்கிறீங்களோ, மோஸ்ட் ஆஃப் தம் கமெண்ட்ஸ் எது வருதோ அதை நான் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இதே உங்களுடைய ஃபேவரட் பேரான கார்த்திக் அனன்யா பேர் தான் அதுலேயுமே ஹீரோ ஹீரோயினாக வருவாங்க. நேம்ஸ் மாத்திரம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுவோம், அவ்வளோதான். புது ஸ்டோரி ஆரம்பிக்கலாமா வேணாமாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எது சொல்கிறீங்களோ அதுபடியே நாங்கள் பண்ணுறோம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எது சொல்றீங்களோ அதுபடி நாங்க பண்றோம். ஓகேனா ஓகேன்னு போடுங்க, நீங்க நியூ ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா பண்ணுவோம்.
என்ன மச்சினிச்சி, சொல்ல வேண்டிய விஷயம்லாம் சொல்லியாச்சு, அவ்வளோதானா? நாங்கள் ரொமான்ஸ் பண்ண போகட்டுமா?
யோ மாம்சே, உனக்கு வேற வேலையே இல்லையா மாம்சே? இன்னும் சொல்ல வேண்டியது முழுசா சொல்லி முடிக்கல, நம்ம விஷயம் என்னன்னு சொல்லிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. அப்ப இப்ப நம்ம அவங்களுக்காக thanks சொல்லணும்ல.
ஓ ஆமாமா மச்சினிச்சி, நம்ம நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க நேமை சொல்லி thanks சொல்லிடலாமா?
ம் இப்பதாயா நீ ஃபார்முக்கே வந்திருக்க. ம் இப்பவாது உன் பொண்டாட்டியை கொஞ்சம் ஒதுக்கிட்டு ஃபார்முக்கு வந்த பார், அதான் விஷயம்.
அப்படி இல்லை மச்சின்ச்சி, இப்பவும் பொண்டாட்டி ஓகே சொன்னாதான் நான் சொல்லுவேன்.
ஐயோ யோ, ஏன் ஏன் இப்படி கொல்றீங்க? எம்மா அருமை தங்கச்சி, கொஞ்சம் உன் வாயினால ஓகே மாமான்னு சொல்லி விடுங்க. ம் ஆமா மாமா, நம்ம நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் thanks சொல்லிடலாம் மாமா, அப்புறம் அவங்க நம்மளை பார்த்து கோச்சிக்க போறாங்க.
அப்படியே சொல்லிடுவோம் பொண்டாட்டி.
யார் நேமும் எங்களுக்கு வந்து தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை வச்சு உங்களோட யூசர் ஐடியில் நேம்ஸ் இருக்குது, அந்த நேம்ஸை சொல்லி நாங்கள் thanks சொல்லிடுறோம், ஓகேங்களா? Thanks to Sangeetha,
Thanks to Kavi Indira, thanks to Poorna Gowri, thanks to Fathima Raseetha,
thanks to Viji, thanks to Roshitha,
thanks to Subik Shamal, thanks to Divya, thanks to Vijayaraj, thanks to Shankar Ganesh, thanks to Aminas. Friends, நாங்கள் யார் பேரையாச்சும் விட்டுட்டோமான்னு தெரியல. இன்கேஸ் விட்டு இருந்தால் கோச்சிக்காதீங்க. நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க, நாங்கள் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறோம். உங்களுக்கு எப்பவுமே உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால உங்களுக்கு ஒரு பெரிய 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 thanks friends.
a lot of thanks for all subscriber friends.
அப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, நான் ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் பெரிய பெரிய காரணம் நீங்களாம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதே ஒத்துழைப்பை செகண்ட் சேனல்லையும் கொடுங்க. நாங்கள் வீடியோ பண்ணலாமா, நியூ ஸ்டோரி போ நியூ ஸ்டோரி போடலாமா வேணாமாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை நான் கண்டிப்பாக செயல்படுத்துவேன். கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சஜஷன் என்னவோ அதுபடி தான் நான் பண்ணுவேன். பாய் ரொம்ப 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 பெரிய thanks.
Bye friends.
Okay bye, நம்ம வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.